Super star Rajinikanth நடிப்பில் அடுத்து வெளியாக இருக்கிற படம் தான் vettaiyan. இந்த படத்தை ஜெய்பீம் படத்தை இயக்குன ஞானவேல் இயக்கியிருக்காரு. இந்த படத்தோட ஷூட்டிங் ரீசெண்ட் டைமில் தான் முடிஞ்சுது. படத்தில் சூப்பர் ஸ்டார் கூட Manju Warrier உள்ளிட்ட பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படம் அக்டோபர் மாதம் வெளியாகும்னு எதிர்பார்க்கப்படுது. படத்தோட ஷூட்டிங் வேலைகள் எல்லாம் முழுசாக முடிஞ்ச நிலையில படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகள் நடந்துட்டு வருது. vettaiyan படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் வெளியானதிலிருந்து ரசிகர்கள் மத்தியில் பெரிய எதிர்பார்ப்பு அதிகரிச்சுது. குறிப்பாக சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் குறி வச்ச இற விழணும்னு பேசின வீடியோ ரசிகர்கள் மத்தியில் ஏகபோக வரவேற்பு கிடைச்சிது. ஆனால் அதுக்கப்புறம் படத்தை பற்றின பெரிய அப்டேட்டுகள் எதுவுமே வரல. அதுக்கு மாறாக ரஜினிகாந்த் அடுத்து நடிக்கிற கூலி படத்தோட அப்டேட்டுகள் தான் வந்துட்டு இருந்தது. இந்த நிலையில vettaiyan படத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு ஜோடியா நடிச்சிருக்கிற நடிகை Manju Warrier கேரளால ஒரு நிகழ்ச்சியில கலந்து கொண்டு vettaiyan படத்தை பத்தின சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் பலரோட கவனத்தையும் ஈர்த்திருக்கு. அது மட்டும் இல்லாம ரஜினி ரசிகர்கள் ஒரு தரப்பினரை அதிருப்தி அடையும் செய்திருக்கு. அதாவது vettaiyan படத்தை பத்தின கேள்விக்கு, நான் vettaiyan படத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு மனைவியா நடிக்கிறேன். எனக்கு ஃபர்ஸ்ட் இந்த படத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் தான் நடிக்கிறாருங்கிறது எனக்கு தெரியாது. ஜெய்பீம்ங்கிற தரமான படத்தை கொடுத்த ஞானவேல் சாரோட படங்கிறதுனால தான் இந்த படத்தை நடிக்கிறதுக்கு ஒத்துக்கிட்டேன். எனக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட ஜோடியை நடிக்கிறதுங்கிறத விட ஞானவேல் சாரோட படத்தில் நடிக்கிறேங்கிறத பொறுப்பு மனசுல ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு மனைவியாக நடிக்கிறதுலையும் எனக்கு மகிழ்ச்சியாகவும் இருக்குது. படத்தோட ஷூட்டிங்கெல்லாம் முடிஞ்சு இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள் நடந்துட்டு இருக்கு. படம் நிச்சயமாக எல்லாருக்கும் பிடிக்கும்னு Manju Warrier சொல்லியிருக்காங்க. vettaiyan படத்தில் எந்த விதமான அப்டேட்டும் இல்லாத நிலையில மஞ்சு வாரியரோட இந்த அப்டேட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இந்த படத்துக்கு அனிருத் இசையமைக்கிறாரு. படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் எப்போ வரும்னு ரசிகர்கள் அனிருத் கிட்ட சோஷியல் மீடியாவில் கேட்டுட்டு வராங்க.